சொல்லுமா.
ஓயம்மா.
அம்மா சொல்லுமா.
போடு.
ஏமாத்துறீங்க நல்லா என்ன மட்டும். வாங்கி தரேன், வாங்கி
ஐயா.
டவ் ஷாம்பே.
தரேன்.
மளிகை சாமான் எழுத போகிற list. No disturbance.
எத்தனை வருஷத்துக்கோ?
No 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 no.
வாரத்துக்கு.
ஆமாம்.
சரி, சீப்பு நான் போய் மேக்கப் பண்ணேன். இப்போ பண்ணாதான் கரெக்டாக இருக்கும்.
என்ன போட்டா?
இன்னும் நான் எதுவுமே போடல.
புள்ளையார் சுழி, பிள்ளையார் சுழி போட்டுக்கிறேன் இப்பதான்.
டவ் ஷாம்பு.
ஒரு சரம்.
இது பேனா இது ஏறி உள்ள போய்க்குது.
ம்.
மூஞ்ச பாருங்க, மூஞ்ச பாருங்க, என்னை எப்படி ஒழுங்கு கிடது பாருங்க. என்னம்மா போட்டா?
டவ் ஷாம்பு.
பொட்டியா?
ம், போட்டேன்.
அப்புறம் அப்பாது சோப்பு, நம்மளது சோப்பு.
லிரலே.
அப்படி ஒரு சோப்புக்கு தானே அப்பா சோப்பு.
லிரில் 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 ஒன்று,
அப்படி சொல்லு, அப்பா சோப்புன்னா அப்படியே போய் கடையில் அப்பா சோப்பு கொடு.
லிலில் லிலி
பப்பாயா ஒண்ணு.
பப்பாயா ஒன்று.
மசாலா லிலில்
லிரில் லிரில்.
லிலில்.
இந்த சோப்பு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்ககிட்ட சொல்லாங்குளிக்கும் வயிறு வலி வந்துச்சு அம்மா. வினிதாக்குனா சுத்தம் வாயிலே வரல.
அத்தை லிலிலா, அத்தை லிலிலா.
வேற வேற வேற.
பட்டியா?
லி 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 லிரில்
ஆ. லிரேல்.
அதுக்கப்புறம்
லிரில்.
ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல,
வேற என்னம்மா இல்லை? புளி, புளி 1 கிலோ.
குட் பிளட் பேட் பிளட் சொல்லு.
Good
Good blood
good blood blood
Good blood, bad blood. ஆ, சகா சொல்லுவாரு.
good blood blood
ஆஹா, red lorry blue lorry rolling on road. Speedo சொல்லு.
லெல்லாலி.
நானு ஷாரன் ஜெரி.
சொல்லு சொல்லு.
Red lorry blue lorry rolling on the road.
Red lorry blue lorry rolling on the road.
On road.
Red lorry
இதை வந்து red lorry, red lorry blue lorry rolling on the road.
Speedo சொல்லு. Rolling on the road.
Red lorry blue lorry rolling on the road.
Red lorry blue lorry rolling on the road.
Red lorry blue lorry. ஒரு முறை ரெண்டு முறை சொல்ல முடியும், மூணாவது முறை வரல.
red lorry blue lorry
Red lorry blue lorry rolling on the road.
இந்த பேர்.
Load.
லோரிங்
Lowering.
ம் போட்டியாம்மா புளிய?
அப்புறம் ஆ, எவ்வளோ புளி?
1 கிலோ போடு.
ம்.
லெல்லாலி ப்ளூ லாலி லோலிங்.
நேற்று எங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி என் கூட ஒரு அப்பா வேலை செய்கிறாரு.
ம். உளுத்தம்பருப்பு
அவருக்கு பிளட் குரூப் என்னன்னு சொல்லி கேட்டாங்க.
1/4 கிலோ.
அவர் நைட் ஷிஃப்ட்டு.
ம்.
ஃபோன் பண்ணி, அப்பா உந்த பிளட் குரூப் என்னப்பான்னு கேட்குறான்.
ம்.
அப்படின்னா எப்பா ரத்தம் என்ன குரூப்புப்பான்னு கேட்டோம்.
போட்டியா? என்ன போட்ட?
அது எங்கேயோ முன்னாடி ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணாங்களாம்.
உளுந்து, டவ் ஷாம்பு, டேமரண்டு போட்டேன்.
உளுத்தம்பருப்பு 1/4 கிலோ போட்டியா?
அது எடுத்துன்னு வந்து ஒரு வழியாக கொடுத்துட்டாரு.
250.
அதுக்கப்புறம் ஜவ்வரிசி 100 போடு.
இந்த பேர் இந்த பேர் எத்தனை பெண் பேர் ஏ பாசிட்டிவ் வருது, ஏபி பாசிட்டிவ் வருது.
ஆ.
வந்துட்டுன்னா கேட்குறாரு, ஏம்மா இதான் இந்த ரத்த குரூப்பு,
ம்.
இது நல்ல ரத்தமா கெட்ட ரத்தமா?
குச்சி பார்த்தா நான் சொல்கிறது தானே.
இது நல்ல ரத்தமா கெட்ட ரத்தமான்றாரு.
ஓ, பாசிட்டிவ் நெகட்டிவா?
என்ன பதில் சொல்றது நானு? ஆ
போட்டியா?
ஆ, ஜவாஸ் எவ்வளோ?
ஹை
ஜவ்வரிசி 1/4 கிலோ உளுத்தம்பருப்புல 100 போடு.
கேக்கு.
100 கிராம் ஜவ்வரிசி போடு.
ம்.
நெக்ஸ்ட் வேற என்ன? ஏ வேற என்னடி இல்லை?
ஜவ்வரிசி என்னத்துக்கு டிஃபனுக்கு போடுவ?
டிஃபனுக்குமா செம்மையாக இருக்கும். இட்லி பொசு பொசுன்னு வரும், சும்மா பஞ்சு மாதிரி.
சோட்டா மாவு.
அது நேற்று பஞ்சு ஏற்றி வச்சுக்கலாமா?
அதெல்லாம் இருக்குது, சோடா மாவுலாம் இருக்குது.
இது இல்லை. சோட்டா மாவு எங்குக்குதா?
என்னவோ இல்லைன்னு காலைல சொல்லியிருந்தோம்மா.
சோட்டா மாவு எங்குக்குதா?
ஏன் இல்லை?
சோட்டா மாவு எங்குக்குதா? சோட்டா மாவு எங்குக்குதா?
கம்மியாகுது.
மஞ்சத்தூள் இருக்குதா?
நீ எதுக்கு அத்தனை வாட்டி சொன்ன இப்போ?
ஏன்னா ஒரு முறை சொன்னாலும் அதே சோட்டா மாவு தான், நீ 10 முறை சொன்னாலும் அதே சோட்டா மாவு தான். எங்க இருக்குதா? எங்க இருக்குது? எங்க இருக்குதுன்னா வீட்டில் கிச்சனில் இருக்குது.
Baking soda.
மஞ்சத்தூள் இருக்குதா?
அதான்டிம்மா இதுதான் இல்லைன்னு சொன்னேன், புளி தான் இல்லைன்னு சொல்லியிருந்தேன்.
மஞ்சத்தூள், உப்பு,
என்னது இது?
சால்ட்டு போடு.
பூண்டு.
ம்.
ஆ ஆ, பூண்டு அவ்வளோ இருந்துச்சு.
சால்ட்டு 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 ஒரு பாக்கெட் போடு.
சால்ட் பாக்கெட் இருக்குது.
புளி,
வாங்கி வச்சா தப்பு இல்லை.
முழுசா இல்லை, பிரிச்சுட்டு தான் இருக்கும்.
மூஞ்செல்லாம் கண்டுபிடிச்சி
ம்.
சண்முகம் அண்ணா வாங்க, welcome. Hi பாப்பா, கர்நாடகா மாதேஸ்வரன் கோவில் சாமி தரிசனம். Wow super. நான் கூட போகணுன்னு ஆசைப்பட்டேண்ணா, நல்லா இருக்கும்போதே போக முடியல, என்ன பண்ணுறது?
Next next.
யாரா அது? ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம் பிகிலே. ID no D. Okay, first like, thank you. வேற என்னம்மா போட்டுக்கிற? பேஸ்ட் இருக்குல்ல?
சால்ட்டே பேஸ்ட் பேஸ்ட் இருக்குது.
இருக்கு. ம்.
ம், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே.
அப்புறம் வேற என்ன?
வேற என்ன? வேற என்ன?
வேற என்ன? வேற என்ன? வேற என்ன? வேற என்ன?
அதான் உனக்கு
விளக்கெண்ண,
அங்கே உள்ளே போயிட்டு கிச்சனாக இருக்கும்போது தான் இது இல்லை அது இல்லைன்னு தோணும், ஞாபகம் வரும்.
சரி.
கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, காஞ்ச மிளகா,
இப்போ அதெல்லாம் இருக்குதும்மா, அதெல்லாம் இருக்குதும்மா, அதெல்லாம் இருக்குதும்மா.
காஞ்ச மிளகா இல்லை.
காஞ்ச மிளகா.
ஏன் இல்லை? கீழே கவரில் இருக்குது என்ன?
எங்க இருக்குதா?
கீழே கவரில் இருக்குது இல்லையா?
எங்க இருக்குதா?
பக்கெட்டில் போய் பாரும்மா, போய் பாரேன். இப்போ வாங்குறேன் என்கிட்ட அடி பார்த்துக்கினே இரு.
நீ வாங்குற, நான் வாங்குறேன் போமா?
சோம்பு, பட்டை லவங்கம்,
ஏற்று ஒலி கஷ்டம் வந்துடுவேன், அப்படி தானே?
நான் ஏன்னு போனா தானே.
இன்னும் போய் பாரு.
சோம்பு, பட்டை, லவங்கம், கரம் மசாலா,
ஏ சோம்பு இல்லை, சோம்பு போடு, சோம்பு.
கரம் மசாலா.
சோம்பு, சோம்பு இல்லை, சோம்பு ஒரு 100 கிராம் போடு.
பப்பாயா சோப்பு இல்ல.
சோப்புலாம் எழுதி வச்சிட்டியா? பப்பாயா சோப்பு ஒன்று, லிரில் ஒன்று.
பாப்பா, கோதுமை
ஆ.
இங்க போடுறாங்களா உங்களுக்கு?
என்னது இது? ஹாய், என்னது இது?
என்னது இதா? என்னது இதா? என்னது இதா?
கண் தெரியுதா இல்லையா?
என்னது இதா? என்னது இதோ?
போதும், நீ ஓவர் அடிக்காத.
இப்படி தாண்டி அடிக்கிறேன்.
எப்படியாச்சும் அடிக்கிறலா?
ஆ, அடிக்காத அடிக்காத, வலிக்குது வலிக்குது. பேசிட்டு பேசிட்டு. அப்போ பிச்சி வரையும் கடிக்கிறேன் கடிக்கிறேன்.
போறா போறா.
நீ அடிச்சா மட்டும் அவளுக்கு வலிதான், அவச்சா உனக்கு வலிக்காத? போட அப்பதான்.
வெயிட் பண்ணு, 2 நாள் போரு, கறியை தங்க போட்டுறேன், கடிக்காத.
பிரியாணி வாங்கி தரேன்னு ஏமாத்தின பாத்தியா?
தோட்டப்ப கட்ட நானும் வாங்கி தரேன்னு சொன்னேன். இன்னைக்கு சிவராத்திரி, அதனால சாப்பிடக்கூடாது.
சிவராத்திரின்னு பிளான் போட்டு தானே நீ சொன்ன ஞாயிற்றுக்கிழமை வாங்கி தரேன்.
நான் இன்னைக்கே வரும்போது வாங்கின்னு வரலான்னு நினைச்சேன் ரைஸு.
ஆஹா. ம்.
அப்புறம் தான் யோசிச்சேன்,
உங்க அக்கா உன்னை விரட்டி விரட்டி அடிச்சிருக்கோம்.
வீட்டு உள்ளவே சேர்த்துருக்க மாட்டேன்.
ஏன் அப்படி உக்காந்து தின்ட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்திருப்பேன். அப்படியே உக்காந்து தின்னு.
வீட்டு உள்ளவே சேர்த்துருக்க மாட்டேன்.
ஏன் நான் வீட்டுல வரேன், திண்ணையில உக்காந்து சாப்பிட்டு அப்படியே எகிரி குளிச்சுட்டு வரல
ஆமா.
ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்தா நான் கூட உட்காந்து சாப்பிட்டு பொறுமையா குளிச்சுக்கலாம்.
வந்திருப்பேன். ஆ ஆ
அடி பாருங்களா, ஆத்தால போட்டு என்ன பிளான் பண்றீங்க?
ஆ.
ராஸ்கல், என்னம்னா குடும்ப பொண்ணு மாதிரியா பேசுறீங்க?
ஏன்
யார் சொன்ன குடும்ப பொண்ணுன்னா?
நாங்க பொண்ணே இல்ல.
மசாலா கொள்ளை அவரு அங்காளம்மா மட்டும் சுடுகாட்டுல போவாங்களாம், குடலை உருவி வாயில வச்சுப்பாங்களாம்.
ஆ, கொடலை உருவி வாயில வச்சு சாப்பிடுவாங்களாம்.
அது மசான கொள்ளைக்கு.
ஆ அப்புறம்
மசாலா கொலையா இருந்தாலும் சரி, கொலையா இருந்தாலும் சரி,
இது சிவராத்திரி.
ஆஹா
என்ன?
சிவராத்திரி யாருக்கு உகந்த நாள?
புருஷன் வேணா பொண்டாட்டி இல்லையா
சிவராத்திரின்றது வந்து சிவனுக்கு. சிவன்
சிவன் எதுவுமே சாப்பிடலையா?
சிவன் சுடுகாட்டுல இல்லையா?
சாப்பிட்றாங்க தான், இல்லைன்னு சொல்ல.
கொலை பண்ணலையா?
நம்ம நினைக்கிறது தான்.
நம்ம கோயிலுக்கு போகிறோம், அதனால சாப்பிடக்கூடாது, வேற ஒன்றும் இல்லை.
அப்படி சொல்லு, நாங்க ஒத்துக்கிறோம்.
அதே மாதிரி அந்த உத்ராட்சி கட்டுப்பட்டாலும் சாப்பிடக்கூடாது.
ம். உத்ராட்சை இல்லை, ருத்ராட்சை.
ருத்ராட்ச ருத்ராட்ச
உத்ராட்சை உத்ராட்சை ருத்ராட்சை
உத்ராட்சை இல்லை, ருத்ராட்சை. ஆ,
ஒரு படத்துல
அது நம்ம அது வராது.
ருத்ராட்சை.
மனோரமாக்கு ஏதோ இந்த லாவே வராது.
ஆ
ஒரு படத்துல மனோரமாக்கு லா வராது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அப்படிதான் இருக்குது.
ஏ கண்ணம்மா கம்முனு கடை.
கம்முனா கம்மு, கம்மு நாட்டி கோ.
கோ. வேற என்னடிமா இல்லை வீட்டில்?
ஏன் பொண்ணு ஊ பையனை டைவர்ஸ்.
உளுத்தம்பருப்பு,
உளுத்தம் பருப்பே.
ஜவ்வரிசி டிஃபனுக்கு போட்டாச்சு.
ஐ சோம்பு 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 சோம்பு.
சோம்பு எழுது.
ரோஜா பூ ஒண்ணு.
அந்த சோப்பு டப்பா வாங்கிட்டு வந்தீங்கல்ல துணி சோப்புக்கு,
சரோஜா தேவி சோப்புல
அதே மாதிரி பெருசு வாங்கிட்டு வா. இந்த டப்பால சோப்பு போட்டா மொத்தம் தண்ணி அப்படியே நிக்குது பாப்பா. அதுல ஓட்டை இருக்குது, தரையோட இருக்கிறதுனால தண்ணி போக மாட்டேங்குது அதுல.
ஓட்ட போட்டு கடியில. ஆ ம்.
சோம்பு எவ்வளோமா?
இது ஸ்டாண்டு கால் வச்சு வருதுல்ல, அதனால நல்லா இருக்கு. ஆ,
சோம்பு சாம்பிள்.
அது ஆன்லைன்ல போட்டு
100 100 போடு. ஆன்லைனில் போட்டால் அவன் கொரியர் சார்ஜோட சேர்த்து போடுவான்.
இன்னும் காதுல ஓட்டை,
இங்கே 10 ரூபாவோட முடிஞ்சு போடும்.
தான் அந்த இன்சிடென்ட் தான் இருந்துச்சு, அதை தான் ஆப்ரேஷன் பண்ணுது.
இதோ இங்க
அந்த
என்ன,
ஓட்டை.
ஓட்டையால எனக்கு வந்த அவஸ்தை எனக்கு தான் தெரியும்.
எனக்கு காது பின்னாடி இருக்கும்ல ஓட்டை.
அது பின்னாடி.
அது சித்திக்கு இருந்தது, கோமதிக்கு.
ஆமா, காது பின்னாடி இருக்கும் ஓட்டை.
கோமதி இருந்துச்சே இந்த இடத்துல, இந்த கம்பல் போடுற இடத்துல, அந்த மாதிரி இருக்கும் இவங்களுக்கு.
ஆ ஆமா.
தொகுது பாரு, இந்த காதில் இருக்குது பாரு கீழே,
இதோ
ஆ.
கோமதிக்கிற மாதிரியே இருக்கும்.
என்னத்துக்கு தான் அது கனவுல வந்துக்குதுன்னு தெரியல. தொடர்ந்து வருது. நான் கேட்கிறேன் என்னத்துக்கு தான் நீ வந்த அப்படின்னு.
விடு, வரவுல ஏன் வந்தேன்லாம் கேட்காத.
இவ்வளோ வருஷமா வராத இப்ப ஏன் வரா?
கோமதி சித்தியா
ஏதோ ஒரு நல்லது நடக்கும் தான் வரும். அப்புறம்
என்னக்கா என்னக்கா என்ன ஏன்க்கா அப்படி கேட்குறேன்னு. என்னத்துக்கு வந்தேன்னா
வேற என்னடியா? ஆ, ஊசி வச்சா நாய் ஓவர்லாக் ஊசி போடு.
நாய் ஊசி ஒன்று.
ஊசி வச்சா நாய் என்ன நாய் நாயே இல்ல, என்னத்துக்கு ஊசி அப்படிதான் யோசிச்சு நான்.
ஓவர்லாக் ஊசி.
அம்மா அங்கே பாருமா ஊசியா?
என்ன ஊசி?
எனக்கு கூட ஒரு ஊசி,
இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன்.
அது ஒரு இருக்குது போட்டு விட்டுலாம் உள்ள
எனக்கு கூட ஒன்று சின்ன மிஷின், சின்ன மிஷின் இருக்குதா?
சின்ன மிஷின் இருக்குது இருக்குது இருக்குது, சின்ன மிஷின் இருக்குது.
சின்ன மிஷின் ஊசி வீட்டில் நல்லா இருக்குதான்னு தெரில, மொக்கையாக்குதான்னு தெரில, அது பார்க்கணும்.
அதுதான்
கொடுத்து அனுப்பிச்சிடலாம் பாரு. அந்த அந்த சைஸ் நீ வாங்கிக்கோ.
என்ன என்னது சைஸ் எத்தனை பாப்பா?
போய்ட்டு எத்தனாமா?
உடனே அவகிட்ட சொன்னா காது பிஞ்சிரும்.
போட்டு வச்சு.
ஏந்து போ.
நான் போகணுமே
அம்மா இங்கே சோத்துல வாங்கிக்கிறோம்மா.
அதெல்லாம் பிச்சு நின்னே.
எங்க வாங்க தெரியலையா? சோத்துல
ஓவர்லாக் மிஷின் ஊசி போட்டியா?
35 வயசு ஆயிடுச்சு எனக்கு.
ஆ, இரா இன்னும் 16 வயசுலயே இருக்க.
மே மாசம்.
எனக்கு தேவிகா நதியாக்கா காலில் இந்த மாதிரி இருக்குதா? நதியாக்கு, நதியா காலு.
நதியா
நதியா ஈடுலாம் வரமாட்டேங்கிறீங்களா?
என்னத்துக்கோ திறமையா இருந்து கூட ஒன்றுத்துக்கு இல்லாத பிழைக்கிறது.
அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருந்துருவேன் நான்.
வேலை வேலை
ஆ ஆ
அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருந்துருவேன்.
அது வேற, அது கேரக்டர் நான் சொல்லல. சுறுசுறுப்பு அந்த வேலை என்னக்கா, அதெல்லாம் அதுக்கிட்ட அடிச்சுக்கவே முடியாது.
ம், அப்படி சொல்லு.
அதுதான் சொல்றேன்.
காட்ட குத்தி பார்க்கலாம்.
சுறுசுறுப்புன்னா பொண்ணுன்னா அது பொண்ணு, வேலைன்னா அது வேலை.
வேலை பம்பரம் மாதிரி சுத்தின்னு வந்துடும்.
அடி அம்மா,
அத கூட பார்க்காம உட்காந்துருக்க.
நான் என் சித்தி பெருமையா சொல்லிங்கிறேன். சுத்தி தானே பார்க்கலாம் வா.
பாய்.
குத்து பார்க்கற, இரு, குத்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டு
மா, என்ன எங்க அக்கா வச்சு விளையாடிக்கிறீங்க? மா, வலிக்கு போது விடுமா.
இரு, எனக்கு தெரியல. கையில தானே குத்துற, கையில தானே குத்துற, நீ ஏன் காலு காலுன்னு கேட்கற?
கைத பால் கூட ஊத்தலடி அம்மா, அதுக்கு என்ன எவ்வளோ தொண்டையாக்குதே.
எது ஊசியா? ஏன் துணில எங்க ஏறு போய். ஐயோ வாயில போடலையே நான் தரணும்.
முடி உள்ள
பேதியா போதும். ஐயோ ஐயோ பேதியாக போகுது. ஊசி எங்கேயோ போட்டா.
தோச்ச துணிங்களை மடிக்கலான்னு எத்தாந்து போட்டா என்ன ஆட்டம் ஆடுறீங்க நீங்க? ஆ
நானா பண்ணா?
1600.
சொல்ல.
இதான் செட் ஆகும் போல இருக்குது.
இதுல இருந்து கைட்டேவில தானே?
எது?
இதுல இருந்து குத்தான்.
இது அதுல இருந்து கொடுத்தா இதே செட் ஆகுமா, இது செட் ஆகுமான்னு தெரியல. ஆனால் ஒன்று இந்த மாதிரி துணிங்கெல்லாம் இழுத்துக்குதடே.
சின்ன மிஷின் ஊசினா அதான் பாப்பா, அதான் செட் ஆகும்.
இதுதான்டா
எது?
எது அது பெரிய மிஷினு.
இதுவா
உருளியா இந்த இடத்துல உருளியா வருது பாரு. இது உருளியா வந்தா பெரிய மிஷினு. சின்ன மிஷினு ஒரு பக்கம் பட்டையா இருக்கும், ஒரு பக்கம் உருளையா இருக்கும்.
எல்லாம் புத்தங்குது, எல்லாம் புத்தங்குது.
இது பெரிய மிஷினு, பெரிய மிஷின் ஊசி.
1600
1100.
Size size size.
size எழுதிட்டியா?
அது பேப்பர் எங்க பறக்கூட்ட?
உங்க அக்காவை காப்பாற்றுக்கு வந்துட்டாரு.
இதோ.
என்கிட்ட செருப்படி வாங்க போறேன் 10 மணி.
ஏய், அந்த நீ ஐயோ சொல்லு.
அடிங்க அப்படி காது காது எங்கே குத்தலான்னு பார்த்தேன்.
எங்க
காது குத்திடலாமா இந்த காதை? எங்கள் ஹவுஸ் ஓனர் இங்கே தான் கம்பல் போட்டுருந்தது.
ம்.
எங்க கழுத்துலையா?
என்னடா இது வரல? இருக்குது இருக்குது, மூச்சு இருக்குது, மூச்சு இருக்கான்னு பார்த்தேன்.
அச்சுமா பேண்ட் கூட.
ஆமால்ல, போடு போடு.